எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் புளிச்ச மாவு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் எப்படி ஈஸியாக சூப்பரான நம்ம தோசை செய்யலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புளிச்ச மாவு எடுத்துக்கிறோன்றதுக்காக ரொம்ப புளிச்ச மாவு எடுத்துக்கக்கூடாது. ஓரளவுக்கு லைட்டாக புளிச்சிருக்கோம்ல, அந்த மாவில் இந்த ரெசிபியை செய்யுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். புளிச்ச மாவை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு பேனில் வந்து எண்ணெய் விட்டுட்டு இதில் தாளிப்புங்க கொஞ்சம் சேர்க்கணும். நம்ம என்னென்னு சொல்லி பார்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் இருந்துச்சுனாலும் போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு நான் போட்டுக்கிறேன். கடலப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா இப்போ பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து என்ன செய்யணும்னா, நம்ம வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்றது அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கிட்டால் போதும். வெங்காயம் வந்து சேர்ந்து இருக்காமல் எல்லாம் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு 5 காஞ்ச மிளகாவை நான் குட்டி குட்டியாக பிச்சு இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் இந்த மசாலாவுக்கு தகுந்த உப்பை மட்டும் இதில் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா மாவில் ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருப்போம். அதையும் போட்டு நல்லா இதில் வதக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்துக்காங்க. நான் கருவேப்பிலை மட்டும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா பொடிசாக நறுக்கி அதையும் இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவு, அந்த புளிச்ச மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த தாளிப்பை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த தாளிப்பை வந்து அந்த தோசை மாவில் நம்ம ஊற்றிட்டு தோசையாகவும் சுட்டுக்கலாம். இல்லைனா குழிப்பணியார சட்டியில் ஊற்றி குழிப்பணியாரமாகவும் சுட்டு எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் தாளிப்பு எல்லாத்தையுமே வந்து தோசை மாவில் வந்து நான் விட்டுட்டு நல்லா கலந்துக்கிறேன்.
இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, மாவு ரொம்ப புளிச்சிருச்சுன்னா யூஸ் பண்ணாதீங்க. ஓரளவுக்கு லைட்டாக புளிச்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாவில் தான் இதை ட்ரை பண்ணணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாக சட்னி அரைச்சாலும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் சும்மா வெறுமனே இதை சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு மினிமம் ஒரு 1 ஹவர் வந்து நம்ம ரெஸ்ட்டு விட்டுறணும். இல்லைன்னா ஒரு 10 நிமிஷமாச்சும் நம்ம ரெஸ்ட்டு விட்டுருங்க. அப்போ தான் அந்த காஞ்ச மிளகாயில் இருக்கிற காரம் வந்து ஃபுல்லாக அந்த மாவில் வந்து இறங்கும். நம்ம சுட்டு சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், காரசாரமாகவும் இருக்கும். இப்போ நான் ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நான் சுடுறேன் பாருங்கள். மாவு நல்லா மெலிசாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து பரத்துனீங்கன்னா நல்லா மெலிசாக நல்லா மொறு மொறுன்னு வரும். நான் கொஞ்சம் கெட்டியாக ஊற்றிக்கிறேன். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நான் திட்டமாக தான் ஊற்றிக்கிறேன் பாருங்கள். நம்ம சுற்றும் போது அந்த வெங்காயம் அந்த கடலப்பருப்பு எல்லாம் அடிப்படும் போது தோசை மாவு வந்து கொஞ்சம் பிஞ்சு பிஞ்சு வரும். அதுக்கேற்ற மாதிரி அழகாக லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு லெவல் பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா நாலா பக்கமும் விட்டுட்டு கொஞ்சம் நல்லா அடியில் சவந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு தோசையை நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தோசைகளை வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு ஈஸியான சூப்பரான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.